Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். திருகோணமலை புத்தர் சிலை சம்பவம், போலீசாரை இடைநீக்கம் செய்யுங்கள் வலியுறுத்தும் எதிர்க்கட்சி. ஞானசார தேரரின் இனத்துவேச செயலுக்கு என்பிபி அரசாங்கம் இடமளிக்க கூடாது, சாணக்கியன் எம்பி வலியுறுத்து. தமிழர் பகுதியொன்றில் புதைக்கப்பட்ட மிதிவெடி மீட்பு. மாகாண சபை தேர்தல்கள் நிச்சயமாக நடத்தப்படும், ஜனாதிபதி உறுதி. திருகோணமலை விகாரை விவகாரம், அரசாங்கத்திற்கு நாமல் விடுத்த சவால். கொட்டாஞ்சேனை துப்பாக்கிதாரி சிக்கினார், அம்பலமான பழனி ரெமோஷனின் ஒப்பந்தம். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் ஏற்படக்கூடிய வானிலை மாற்றம் வெளியான தகவல். பள்ளத்தில் பேருந்து கவிழ்ந்து இருபத்தி ஒரு பேர் பலி. துறைமுகத்தில் திடீர் தீ விபத்து, நூற்றி எழுபது கட்டிடங்கள் எரிந்து நாசம். தொடர்வன விரிவான செய்திகள். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்துடன் தொடர்புடைய போலீஸ் அதிகாரிகளை பணியிடை நீக்கம் செய்துவிட்டே அந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்தியுள்ளது. நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜே சி ஆலவத்துவல இது தொடர்பில் மேலும் கூறியதாவது: நான் இனவாதி அல்லன், எனினும் திருகோணமலை சம்பவம் பற்றி குறிப்பிட்டாக வேண்டும். அந்த சம்பவம் தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரிடம் அறிக்கை கோரப்படும் என ஜனாதிபதி கூறியிருந்தார். போலீசாரின் நடத்தை அவ்வளவு நல்லதாக இருக்கவில்லை. போலீசார் எவ்வாறு செயற்பட முடியும்? இது குறித்து வெட்கப்பட வேண்டும். இந்த சம்பவத்துடன் அரசாங்கம் அமைச்சர்கள் தொடர்பில்லை எனில் சம்பந்தப்பட்ட போலீஸ் அதிகாரிகளை பணி நீக்கம் செய்துவிட்டே விசாரணைகள் நடாத்தப்பட வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஞானசார தேரரின் இனத்துவேச செயற்பாடுகளுக்கு தேசிய மக்கள் சக்தி அரசு இடமளிக்க கூடாது என்று இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் வலியுறுத்தினார். கலுகொட அத்தே ஞானசார தேரர் திருகோணமலைக்கு சென்று வடக்கு மற்றும் கிழக்குக்கு விசேடமாக திருகோணமலை தமிழ் மக்களுக்கே சொந்தமானது என கூறிக்கொண்டு பௌத்த சின்னங்களை அங்கு வைப்பதற்கு தடையாக இருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியனுக்கு எச்சரிக்கை விடுக்கின்றார் எனவும் எவ்வித காரணத்துக்காகவும் எமது செயற்பாடுகளை நிறுத்த முடியாது எனவும் கூறியிருந்தார். இந்த விடயம் தொடர்பில் நேற்று ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்து தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன், எமது தமிழர் தாயகத்தை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க முடியாது.
பூர்வீகமாக தமிழர்கள் வாழ்ந்து வரும் இடத்தில் அடாவடித்தனங்களில் ஈடுபடுவதை வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த செயற்பாடுகளை பார்த்து கொண்டு இனியும் இருக்க மாட்டோம். அத்தோடு தேசிய மக்கள் சக்தி அரசு ஞானசார தேரரின் இனத்துவேச செயற்பாடுகளுக்கு இடமளிக்க கூடாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலை மூதூர் போலீஸ் பிரிவில் உள்ள தோப்பூர் சின்ன கடல் கரைச்சி பகுதியில் புதைக்கப்பட்ட மிதிவெடியொன்று வெளியில் காணப்பட்ட நிலையில் நேற்று மீட்கப்பட்டுள்ளது. தோப்பூர் கரைச்சி பகுதியில் இதற்கு முதலும் பல தடவைகள் மிதிவெடிகள் மீட்கப்பட்டுள்ளதோடு பாடசாலை மாணவர் ஒருவர் மிதிவெடி வெடித்து உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. யுத்த காலத்தில் இவ்மிதிவெடி புதைக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகம் தெரிவிக்கப்படுகின்றது. மாகாண சபை தேர்தல்கள் நிச்சயமாக நடத்தப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று பிற்பகல் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து கலந்துரையாடிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று பிற்பகல் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஜனாதிபதி சந்தித்ததை தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் நாடாளுமன்றத்தில் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். ஜனாதிபதி இன்று எம்மை சந்தித்ததை நாம் மதிக்கின்றோம். ஜனாதிபதி எங்களிடம் கூறியதை நாங்கள் புரிந்து கொள்கின்றோம். மாகாண சபை தேர்தல்கள் நடாத்தப்படும் என்று ஜனாதிபதி தெளிவாக எங்களிடம் கூறினார் என்று ராசமாணிக்கம் சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியின் இந்த உறுதிமொழி நாட்டில் நீண்ட காலமாக நடத்தப்படாமல் இருக்கும் மாகாண சபை தேர்தல்கள் குறித்து அரசியல் எதிர்பார்ப்பை மீண்டும் அதிகரித்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்ச்சைக்குரிய திருகோணமலை விகாரையில் இருந்து புத்தர் சிலை அகற்றப்பட்டது தொடர்பில் அரசாங்கம் தெளிவான விளக்கத்தை வழங்க தவறிவிட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ குற்றம் சாட்டியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட நாமல், இந்த விடயம் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பப்பட்டதாகவும் இதற்கு பொறுப்பான அமைச்சர் பதிலளிக்காமல் சென்றுவிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்போது புத்தர் சிலையை அதன் பாதுகாப்புக்காக வெளியே கொண்டு சென்றபோது பிக்குகளை தாக்கியது யாரென்று நாங்கள் கேட்டோம். அரசாங்கம் இன்னும் அந்த கேள்விக்கு பதிலளிக்க தவறிவிட்டது என்று அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடையில் நடைபெறவுள்ள பேரணியில் srilanka பொதுஜன பெரமுன தொடர்புடைய அனைத்து காரணங்களையும் தீர்க்கும் என நாமல் குறிப்பிட்டுள்ளார். அதன் பின்னர் பிரதான எதிர்க்கட்சி யார் என்பதை மக்கள் தீர்மானிப்பார்கள் எனவும் அரசாங்கம் தனது தேர்தல் வாக்குறுதிகளை எவ்வாறு நிறைவேற்றியது என்பது குறித்து தங்கள் கருத்துக்களை வெளியிடுவார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கொட்டாஞ்சேனை தொன்னூற்றி ஒன்பது அடுக்குமாடி குடியிருப்புக்கு முன்னால் ஒருவரை சுட்டுக் கொன்ற துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டுள்ளதாக கொழும்பு மாவட்ட குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் முன்னாள் ராணுவ கமாண்டோ என்றும் இவர் தற்போது கூலி கொலையாளியாக செயற்பட்டு வருவதாகவும் காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர்.
அதன்படி சம்பந்தப்பட்ட கொலை தொடர்பாக மூன்று பெண்கள் உட்பட பனிரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களில் துப்பாக்கிச்சூடு நடத்த வந்த காரின் சாரதி, துப்பாக்கிச்சூடு நடத்தியவருக்கு தங்குமிடம் வழங்கிய நபர், சாரதிக்கு தங்குமிடம் வழங்கிய மேலும் இரண்டு நபர்கள் மற்றும் ஆதரவு அளித்த நபர்கள் அடங்குவர் என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த ஏழாம் தேதி இரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டில் கொட்டாஞ்சேனை கல்லூரி தெரு பதினாறாவது வீதியில் வசிக்கும் புத்திக பெர்னாண்டோ என்பவர் கொல்லப்பட்டார். இந்த நிலையில் கொழும்பு மாவட்ட குற்றப்பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மகியங்கனை பகுதியில் மறைந்திருந்த போது துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஒரு கூலி கொலையாளி என்றும் பழனி ரெமோஷன் என்ற நபர் கொடுத்து ஐந்து லட்சம் ரூபாய் ஒப்பந்தத்தின் பேரில் இந்த கொலையை செய்ததாகவும் அதற்காக ஒரு லட்சம் ரூபாய் மட்டுமே பெற்றிருப்பதாகவும் காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தற்போது நிலவும் மழை நிலைமை மேலும் அதிகரிக்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும். நேற்று பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு நாட்டின் ஏனைய பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுக, மத்திய, தென் மற்றும் ஓவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. ஈக்வடாரில் உள்ள குவாரந்தா அம்பாடா இடையிலான சாலையில் பயணிகளுடன் சென்று கொண்டிருந்த பேருந்து செமியாடுக் பகுதியில் மலைப்பகுதியில் பயணித்த போது டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. பள்ளத்துக்குள் பேருந்து விழுந்த விபத்தில் இருபத்தொரு பயணிகள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு மீட்புக் குழுவினர் விரைந்து சென்று மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். படுகாயமடைந்த பயணிகள் மீட்கப்பட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஜப்பானின் தென்மேற்கு ஒய்டா மாகாணத்தில் சகனோஸ்கி நகரம் காணப்படுகின்றது. கடற்கரை நகரமான இங்கிருந்து பிடிக்கப்படும் சாலை வகை மீன்களுக்கு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுவது வழக்கம். இதற்காக துறைமுகம் அமைத்தும் மீன்களை உறைய வைக்க பதப்படுத்த கிடங்குகள் கட்டப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் இந்த துறைமுகத்தில் நேற்று திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. மளமளவென பற்றி எரிந்த தீ மற்ற கட்டடங்களுக்கும் வேகமாக பரவி அருகே உள்ள மீனவர்களின் வீடுகளுக்கும் பரவியுள்ளது. இதுகுறித்து தகவல் அறிந்த தீயணைப்பு வீரர்கள் வாகனங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்களில் தீயை அணைப்பதற்காக போராடினர். நீண்ட நேரத்திற்கு பிறகு துறைமுகத்தில் பரவிய தீ அணைக்கப்பட்டது. இந்த தீ விபத்தில் நூற்றி எழுபது கட்டிடங்கள் தீயில் எரிந்து நாசமாகின. இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.